Hi friends, welcome to Yashikar. நம்மளோட Vijay TV, Sun TV hero இவரை பற்றி ரீசெண்டாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தேன், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இவ்வளோ சிம்பிளாக இவரோட மேரேஜை முடிச்சிருப்பாங்க அப்படின்னு எனக்கு தெரியாது. ரொம்ப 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 சிம்பிளான முறையில் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் சைன் பண்ணி திருமணத்தை முடிச்சிருக்காங்க. எஸ், நம்மளோட ஹீரோ சல்மான் இருக்கார் இல்லையா, அவருக்கு வந்து ரீசெண்டாக திருமணம் நடந்தது. அவரோட ஒர்க் பண்ண பேர், அவரோட ஜோடியையே லவ் பண்ணி திருமணம் பண்ணிக்கிட்டாரு அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருந்தேன். உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் ரீசெண்டாக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, கல்யாண பொண்ணு மாப்பிள்ளை கொஞ்சம் நெருங்கின பர்சன்ஸ் மட்டும் போய் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணியிருக்காங்க. ரிங் மாற்றி திருமணம் நடந்திருக்கு. இவ்வளோ சிம்பிளாக மேரேஜ் பண்ணியிருக்காங்க. ஒரு 4-5 மெம்பர்ஸ் தான் இருப்பாங்க போல இருக்குது அவங்க கூட. ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேரும் போய் இந்த திருமணத்தை முடிச்சுட்டு வந்திருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ சிம்பிளாக நடந்திருக்கு இந்த திருமணம். நம்ம ஹீரோ பொறுத்த வரைக்கும் மௌனராகம் சீரியல் பண்ணார். சண்டைக்கோழி அப்படிங்கிற சீரியல் வந்து சன் டிவியில் பண்ணிட்டு இருக்காரு. விழி ரெண்டிலும் மிழி ரெண்டிலும் அப்படின்னு சொல்லி நம்மளோட ஹீரோயின் ஹீரோ ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ண ஒரு சீரியல் ஜி கேரளமில் ஓடிட்டு இருந்தது. இந்த சீரியலில் தான் இவங்களோட காதல் வந்து தொடங்கியிருக்கு. இந்த காதல் இப்போ திருமணத்தில் முடிஞ்சிருக்கு. அந்த ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் ரெண்டு பேரும் போயிட்டு அதாவது ரிங்கு மாற்றி சைன் பண்ணி திருமணத்தை சிம்பிளாக வந்து முடிச்சிட்டாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், கூட்டம் கிட்டம் யாரும் கிடையாது. நெருங்கின பர்சன்ஸ் மட்டும் போய் சைன் பண்ணி இந்த மேரேஜ் வந்து ரொம்பவே சிம்பிளாக முடிஞ்சிருக்கு. ரிசப்ஷன் இருக்குமா அப்படின்னு தெரியலை, பார்க்கலாம் வெயிட் பண்ணி. நெருங்கின அந்த சர்க்கிளில் வந்து கூப்பிட்டு ரிசப்ஷன் வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இவ்வளோ சிம்பிளான மேரேஜா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் இதுவும் நல்லது. ரொம்ப ஆர்ப்பாட்டம் அலப்பறை இல்லாமல் ரொம்பவே சிம்பிளான ஒரு மேரேஜ். இதை பற்றி உங்களோட கருத்து என்ன?